2025 பிறந்து 2.5 மாதங்கள் முடிந்துவிட்டன. அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 18, கிட்டத்தட்ட 3 மாதங்கள் முடியறதுக்கு இன்னொரு 10 நாட்கள் தான் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் 60க்கும் மேற்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கின்றன. ஆனால் வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது. அது விரல் விட்டு எண்ணிடலான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது 2 விரல் அளவு கூட கிடையாது, ஒரு கை விரல்கள் தான். அதில் தான் அந்த வெற்றி பட எண்ணிக்கையே அடங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்படுது. இதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 61 படங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ, மாஸ் ஹீரோவோட படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. துரதிருஷ்டவசமாக அந்த படம் இந்த 3 படங்கள் பட்டியலில் இல்லை அப்படிங்கிறது தான் சோகம். ஸோ நான் எந்த படத்தை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும், Vidaamuyarchi. நம்ம தல அஜித் நடித்த Vidaamuyarchi மகிழ் திருமேனி இயக்கத்தில் ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் படம் கலவையான விமர்சனம் வந்துச்சு, படம் மிகப்பெரிய தோல்வி படமாக ஆயிடுச்சு. இப்போது இந்த தவிர வேற எந்த படங்கள் வெற்றி அப்படின்னு பார்த்தா 3 படங்கள். பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன சுந்தர்சி இயக்கத்தில் விஷால் சந்தானம் நடித்த மதகஜ ராஜா, அந்த படம் 12 வருடங்கள் லேட்டாக ரிலீஸ் ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு ஓப்பனிங்கை சந்தித்தது. மக்கள் ஒரு பக்கா கமர்ஷியல் படத்துக்கு, பொழுதுபோக்கு படத்துக்கு எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அந்த படம் 52 கோடிக்கு மேலே கலெக்ட் ஆகி மெகா ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் கேரண்டி ஹீரோவாகி வேற லெவலில் சக்கப்பட போடுறாரு. இந்த குடும்பஸ்தன் படம், மணிகண்டன் நடிப்பில் வந்த அந்த படம் 35 கோடிக்கு மேலே கிட்டத்தட்ட 40 கோடியை கலெக்ஷன் பண்ணிருச்சு ஓவராலாகவே. ஸோ குடும்பஸ்தனும் வெற்றி படம், இரண்டாவது வெற்றி படம். மூன்றாவது என்ன படம்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம pradeep ranganathan நடிப்பில் வெளிவந்த dragon, aswath marimuthu இயக்கத்தில் படம் முழுக்க கலகலப்புக்கு பஞ்சமே இருக்காது. கடைசி 5 நிமிஷத்தில் உருக வைக்கிற ஒரு மெசேஜ், பக்கா கமர்ஷியல் பேக்கேஜாலேயே இந்த படம் அட்டகாசமான வெற்றி அடைந்து இன்னைக்கு வந்து 120 கோடிக்கு மேலே வசூல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வரைக்கும் வந்த அந்த 60க்கு மேற்பட்ட படங்கள்லேயே குடும்பஸ்தன், மதகஜராஜா, இப்போ dragon, இந்த 3 படங்கள் தான். ஆனால் பாலாவின் வணங்கான் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு, கலவையான விமர்சனம் பெருசாக போகலை. தனுஷ் இயக்கிய நிலவுக்கு என்மேல் என்னடி கோவமும் பெருசாக போகலை. ஸோ ரொம்ப ரொம்ப புவரான ஒரு கண்டிஷன் தான் 2025 இருக்குது. வெறும் 3 படங்கள் தான் வெற்றி. இந்த 3 படங்களை தாண்டி வேற என்னென்ன படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வேற என்னென்ன வெற்றி படம்னு நீங்கள் கருதுறீங்களோ அந்த படங்களோட பட்டியலை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.